வணக்கம், Kalaiselvi Samuel, வழக்கறிஞர். நான் எப்பவும் ஒரே மாதிரி தான் இருப்பேன். நான் அப்போ எப்படி இருந்தனோ இப்போ வரைக்கும் அப்படியே தான் இருக்கேன். கொஞ்சம் கூட மாறலை என்பது பெருமைப்பட வேண்டிய விஷயம் இல்லை. நான் இப்போ முன்ன மாதிரியெல்லாம் இல்லை, ரொம்ப மாறி இருக்கேன், ரொம்ப பொறுமையாக இருக்கேன். சின்ன சின்ன விஷயத்த கூட ரொம்ப பர்சனலாக எடுத்துட்டு மனசுக்குள்ளேயே வச்சுட்டு சங்கடப்படுறதில்ல. மனிதர்களை அதிகம் மன்னிக்க பழகிட்டேன் என்ற உங்களுக்குள்ளான பாசிட்டிவான மாற்றங்கள் தான் பெருமைப்பட வேண்டிய விஷயம். சிலருக்கு இந்த மாற்றம் இருபது முப்பது வயதில் வரும், சிலருக்கு ஐம்பது, சிலருக்கு அறுபது, சிலருக்கு வரவே வராது. ஃபார் எக்ஸாம்பிள், திருமணமான புதிதில் உங்கள் ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ, நான் இப்படித்தான், நான் யாருக்காகவும் என்னை மாற்றிக்க மாட்டேன், என்னாலெல்லாம் உங்கள் ரிலேட்டிவ்ஸை வாங்க உட்காருங்க காஃபி குடிங்கன்னு வரவேற்று அவங்க கிட்ட கதை பேச முடியாது, எனக்கு அது பழக்கம் இல்லை, எனக்கு ஒரு காஃபி கூட போட தெரியாது, தெரிஞ்சுக்கவும் விரும்பல, நான் மனசுல எதுவும் வச்சுக்க மாட்டேன், பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிடுவேன், நான் எப்பவும் ஒரே மாதிரி தான் இருப்பேன், because I am straight ஃபார்வர்டுன்னு சொல்பவர்கள், உங்க ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட்னஸ் மற்றவர்களுக்கு ரூடா தெரியுதுன்னா நிச்சயமா நீங்க உங்க நிலையிலிருந்து சற்று மாறணும். எப்போதும் உங்களை சுற்றி உள்ளவர்களுக்காகவும் உங்கள் மீது அன்பு செலுத்துபவர்களுக்காகவும் கொஞ்சம் மாறலாம், தப்பில்லை. அதே மாதிரி திருமணமான புதிதுல எல்லாரையும் திருப்திப்படுத்தணும், எல்லார்கிட்டையும் நல்ல பேர் எடுக்கணும், எல்லாரும் நம்மள நல்லபடியா தான் சொல்லணும். ஸோ அதுக்காக நம்மளை நம்ம இன்னும் என்னெல்லாம் மாத்திக்கலாம்னு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறவங்க ஒரு கட்டத்துல ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி என்ன பண்ணாலும் நம்மளை குறை சொல்றாங்களேன்னு ஃபீல் பண்றதை விட்டுட்டு உங்க நிலையிலிருந்து சற்று மாறலாம், தப்பில்லை. நம்மால எல்லாரையும் சந்தோஷப்படுத்த முடியாது, நமக்கு நம்ம பீஸ் ஆஃப் மைண்டும் ரொம்ப முக்கியம்ன்ற மாற்றம் அவசியமானது. சி அதுக்காக ஆரம்பத்திலிருந்தே எல்லார்கிட்டையும் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றது, ஆர் எல்லார்கிட்டையும் நல்லா பேசி பழகிட்டு நம்மளை மதிக்க மாட்டாங்க, ஸோ எப்போதும் அளவாவே பழகிக்கலாம்னு ஒரு திரை போடுறதும் தவறுதான். அது கடைசி வரை உங்களுக்குன்னு ஒரு நாலு நல்ல உறவை இல்லாமலே ஆக்கிடும். ஸோ எல்லாத்துக்கும் ஒரே அளவுகோல் கிடையாது. நம்மால ஒரு கிலோமீட்டர் தான் ஓட முடியும், அதுக்கு மேல ஓடுனா கால் வலிக்கும்னு முன்னையே மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. ஓடுற வரைக்கும் ஓடுவோம், எப்ப நம்மால இதுக்கு மேல ஓட முடியாதுன்னு தோணுதோ அதுதான் நம்முடைய எல்லை. ஸோ மாற்றம் நம் வாழ்க்கையில் அவசியமானது. பிள்ளைகள் பிறக்கிற வரைக்கும் எலியும் பூனையுமா இருந்த கணவன் மனைவி, அவர்கள் பிள்ளைகள் வந்ததுக்கு அப்புறம் பெற்றோர்கள் ஆன பிறகு பிள்ளைகளுக்காக தன் நிலையிலிருந்து மாறுவது வரவேற்கத்தக்கது. நான் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், நான் மனசுல பட்டதை சொல்லிடுவேன், அது யாருக்கு ஹர்ட் ஆனாலும் பரவாயில்ல, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை என்பவர்கள் எல்லாம் நிச்சயமாக சிவிலைஸ்டு பீப்புளாக இருக்க முடியாது. மனசுல பட்டதெல்லாம் பேசுறதல்ல நாகரிகம். We need filters. எங்க எதை பேசணும் எதை பேசக்கூடாது என்பதுதான் படிச்சவனுக்கும் படிக்காதவனுக்கும் உள்ள வித்தியாசம். எது நாகரீகம் எது அநாகரீகம் என்பதை கூட நம்மால பிரிச்சு பார்க்க தெரியலன்னா நம்மெல்லாம் படிச்சதே வேஸ்ட். கல்வி நம்ம லைஃப் ஸ்டைலையே மாத்தி இருக்கு என்பது வியக்கத்தக்க விஷயம் அல்ல. கல்வி நம்ம ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங்கை மாற்றி இருக்கிறது என்பதுதான் வியக்கத்தக்க விஷயம். நாகரிகம் என்பது கல் வீட்டிலிருந்து கான்கிரீட் வீட்டுக்கு மாறியதும் மாட்டு வண்டியிலிருந்து சொகுசு கார்களுக்கு மாறியதும் தான் என்று நினைத்தால் நம்மை விட முட்டாள்கள் இங்கே யாரும் இல்லை. காட்டு மிராண்டிகளாக இருந்த நாம் இன்று கார்ப்பரேட்டுகளாக மாறியதுதான் நாகரீகத்தின் ஆகச்சிறந்த அடையாளம். ஆனா இன்னமும் நான் மனசுல பட்டதை சரியோ தப்போ, யார் என்ன நினைச்சாலும் எனக்கு என்ன, நான் மனசுல பட்டதை தான் பேசுவேன் செய்வேன்னு எப்போதும் அடுத்தவர்கள் மனம் புண்படும்படியாக சபை நாகரீகம் தெரியாமல் நடந்து கொள்பவர்கள் யார்? இதுல எங்க இருக்கு நாகரீகம்? சோ ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பவர்கள் எல்லாம் ரூடா தான் இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்கிறதும் ரூடா இருக்கிறதும் ஒண்ணு கிடையாது. அது ரெண்டுமே டூ டிஃப்ரெண்ட் எக்ஸ்ட்ரீம். ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்கிறது நல்ல குவாலிட்டி, பட் ரூடா இருக்கிறது நல்ல குவாலிட்டி கிடையாது. ஸோ ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டுன்ற பேர்ல எப்போதும் ரூடா பிஹேவ் பண்றீங்கன்னா I'm sorry, rudeness does not define straightforwardness. அப்போ யாரெல்லாம் இல்ல இல்ல நான் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் பர்சன் தான், நான் ஜென்யூனான பர்சன் தான், பட் நான் பேசுறத எல்லாரும் தப்பா புரிஞ்சுக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்கன்னா இது ரெண்டுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான், ரெஸ்பெக்ட் அண்ட் கைண்ட்னஸ். உங்க ஹானஸ்ட் கம்யூனிகேஷன்ல ரெஸ்பெக்டும் கைண்ட்னஸும் இருந்தா that straightforwardness. Whereas when people find lack of respect and kindness with your communication, then it's absolutely rudeness. Finally, எல்லாரும் சொல்ற ஒரு விஷயம், மேடம் நீங்க சொல்றதெல்லாம் சரியா தான் இருக்கு, பட் அதை நடைமுறையில கடைபிடிக்கிறது கொஞ்சம் சிரமம் தான். எஸ், you right. பேசிக்கா நம்ம எல்லாருமே நல்லவர்கள் தான். பட் நமக்கு யாராவது ஒருவர் இந்த நல்ல விஷயங்களை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அப்படி ஞாபகப்படுத்தக்கூடிய பதிவு தான் இது. நன்றி.